என்ன திரும்ப திரும்ப நீங்களே வந்துருக்கீங்களே?
நாங்க பாட்டுக்கு வருவோம், நாங்க பாட்டுக்கு போவோம்.
எப்பதான் கிளம்ப ஆரம்பம்?
கதம் கதம்பன் இப்பதான் ஆரம்பம். ஆமா ஆமா, இங்க உட்காந்துருந்தவங்கள எங்க போயிட்டாங்க?
ஆ
சேர் தான் கிடக்கு. அவங்களாம் என்ன வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டீங்களா?
பனி நேரமா?
பனியில உட்காந்துருக்க முடியல எனக்கு. வெளில வரும்னா தான் குழுவுது, உள்ளுக்கு வந்தோம்னா கம்முன்னு இருந்துச்சு. ஆ
ஆமாம் ஆமாம். இவ்வளோ கதை இல்லையா? அப்படியா?
இல்ல அப்படிங்கிறதுனால ஏங்க கார்த்தி ராஜா வந்தாரு.
கஷ்டகாலம்.
இங்க பெட்டிக்கார இங்க பாருங்கங்க, அவர்கிட்ட பேச முடியாது, உங்ககிட்ட தான் பேசணும்.
இங்க பேசுமா, இங்க பேசு. நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். முக்கியமான விஷயம்.
அப்படிங்கிறதுனால கார்த்தி ராஜா வந்தாரு, அவர் வந்து செஞ்சுட்டு போனாரு. இப்ப நாங்க செய்ய வந்திருக்கோம்.
இந்த கருமம் அவ்வளவுதான். என்ன கதையை சோதி பண்றது இல்லை.
கொண்டு வந்துட்டாரு. அப்படிங்கிறதுனால சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம், மயிலாட வந்தாளாம். அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம், அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளாம். சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தான்.
இது என்ன பனைமரத்துல பாதி வந்து நிக்கிற?
அதுக்காண்டி உங்களுக்காண்டி காலை வெட்டிக்கிட்டா வந்து நிக்க முடியும்.
ஏங்க ஆள் பாதி
வாய் வாய் வழியா வந்து பாத்து
இல்லங்க, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
நீ ஆளு மட்டும் தானே வளர்ந்துருக்கிய, அது வளர்ந்துருக்கா உங்களுக்கு?
வளராமையா இருக்க.
இல்லையா?
ஏன்னா ரத்தன பண்ண என்னைய பார்த்து இந்த வார்த்தை கேட்கலாமானே?
ஏங்க
என்னப்பா
ஆளு வளருனா உங்களுக்கு அதுவும் வளர்ந்துருக்கான்னு கேட்கிறாங்களே.
அது அது எல்லாருமே சந்தேகப்படுது.
நான் கேட்டது தப்பாங்க?
அதனால என்ன பண்ணோம்னா விடிய காலம் எல்லாம் போய் லைனா நிக்கிறோம்.
ஏ
எதுக்கு அவன் பார்த்துட்டா தோட நான் ஏங்க நான் உசுரோட இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
லைனா போய் எல்லாரும் நிக்கிறான். எல்லாத்துலயும் எல்லாத்துலயும் எங்க அண்ணன் கூட்டணி தான்.
என்ன சொல்றீங்க?
அண்ணே
நீ தானப்பா சொல்ற.
ஆ ஆ
அம்மா, உனக்கு டவுட்டா இருந்தா லைன் படி முத எங்க அண்ணன் மூத்தவருக்கு பாரு.
ஆமாங்க பா.
மூத்தவர் அந்த வாரே உம்முன்னு இருப்பாப்ல, எந்த
ஆ
ஆலயமா இந்தாம்மா,
ஒரு வழக்கம் வர மாட்டாப்ல.
ஆலயமணியா?
அது பழைய துணி பருவம்.
அப்படியா?
சரி. ஆ இல்லைங்க, ஆளு வளரணும் அறிவு வளரணும் சொல்லிருக்கீங்கன்னா உங்களுக்கு அது வளர்ந்துருக்கான்னு கேட்டேன், மூளை வளர்ந்துருக்கான்னு கேட்கிறேன்.
இங்கேருமா, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. வளராமே வந்திருப்பேன்.
நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு பேசுறீங்க?
யார் நான் தப்பா நினைச்சது? நீங்க ஏமா தப்பு தப்பாவே பேசுறீங்க?
இந்த பாருங்க, பொம்பளை பிள்ளை நிற்கும் போது நீங்க பாட்டு பேசிக்கிட்டு இருக்க தப்பு, அதிகமா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
யாரு நீங்க அதிகமா பேசுறீங்க?
இந்த மாதிரி அதிகமா பேசுற ஆம்பளை பார்த்தா எனக்கு பிடிக்காது.
எனக்கு அதிகமா பேசுற பொம்பளையா இருந்தாவே பிடிக்காது.
எனக்கு ஆம்பளை அது மாதிரி பேசுறது பார்த்தா நான் பத்திக்கிட்டு வருதியா?
ஏன் நீங்க பண்றதா எனக்கு சரு சன்னு வருது.
ஆமா வரும்.
நான் ஏதாச்சும் கேட்டேனா?
ஆ என்னையா சொல்றாங்க?
என்னைக்கு நீங்க என்னைக்கு ஒரு ஆண்களை நீங்க மதிச்சிருக்கீங்க?
ஏயா உங்களை நாங்க மதிக்காம தான் பேசிக்கிட்டு இருக்கோமா?
நீங்க என்னைக்காச்சும் மதிச்சிருக்கீங்களா? நீங்க என்ன எங்களை மதிச்சு விட்டீங்கன்னு கேக்குறேன்.
ஆமா.
நீங்க மட்டும் இல்ல, இந்த
ஆ
ஏன் சின்ன
தமிழ்நாட்டுல யாருமே ஆம்பளைய மதிச்சது கிடையாது.
ம் சரி.
இவ்வளவு பேசுறியே, இப்ப ஐயாயிரம் ஏறுந்துச்சு இல்ல, எங்களுக்கு
ஆமா,
நானா மாத்த போறியா?
ஏறுனுச்சு.
சீர் மாத்துறியா?
நான் கேக்குறேன்,
ஏன்
எங்களுக்கு தான் இருந்துச்சு.
உங்களை வச்சு குடும்பம் நடத்துறது நாங்க.
யாரு கேட்டது?
ஆ ஆ ம்
ஆனா ஐயாயிரம் ஏறுறது உங்களுக்கு. அந்த காசுல வச்சுட்டு நீங்க சும்மாவா இருந்தீங்க?
என்ன பண்றான்?
உடனே போயிட்டியா கடை ஏறி சேலை எடுக்கணும்னு எடுத்தீங்களா?
ம் ஆமா, எடுக்கல.
ஏன் எங்களுக்கு ஒரு சட்டி கால் சட்டை தான் எடுத்து கொடுத்தா என்ன?
என்ன இதுக்கே உங்களுக்கு சட்டி கால் சட்டை நாங்க எடுத்து கொடுக்கணும்?
போன தீபாவளிக்கு எடுத்தது இங்க பாரு, கட்ட இது என்ன தெரியாம இருந்தாச்சே மாதிரி இருக்கு.
ஆ ஏன் அதை வேற திறந்து காமிக்கிற கால நேரத்துல?
ஆமா நான்லாம் இது இது கிடைக்க
ஏங்க அந்த ஐயாயிரம் பணத்தை உங்களுக்கு ஏத்தி விட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா?
ஏமா என்ன ஒரு அரை கட்டிங் போட்டிருப்பான், அரை கட்டிங் போட்டிருப்பான், அவ்வளவுதானே.
நேரா ஒயின் ஷாப்ல போய் நிப்பீங்க. ஆமா,
நீ இப்படியே சொல்லி சொல்லி தான் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் ஏத்தி விட்டாங்க.
பாட்
நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியுமா?
பாட்டிலுக்கு ஏத்திட்டாங்களா?
ஒரு கடையில வாங்கின பாட்டில இன்னொரு கடையில கொடுக்க முடியல. நீ அங்கேதான்டா வாங்கி குடிச்ச முதவி, இங்க எதுக்குடா இந்த பாட்டில தூக்கிட்டு வரேன்னு கேக்குறாங்க.
ஏன் எப்படி? அது அதுலயும் பிரச்சனை இருக்கா?
அன்னைக்கெல்லாம் புதுக்கோட்டையில தங்கராஜ் அண்ணன் நானு கேளுமா, தங்கராஜ் அண்ணன் நானும் கடை தெரியாம வாங்கிட்டான்.
ஏங்க ஆ ஆ
சரி கொஞ்சம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் காசு இல்ல ரெண்டு பேர்ட்டையும். சரி அண்ணன் மறுபடியும் ஒண்ணு வாங்கி ஆளு கட்டிங் கட்டிங் போட்டுக்கலாம்னு சொன்னேன்.
சரி. ம்
என்னடா பண்றதுன்னு இருக்க பாட்டில் எல்லாம் புறக்கிட்டான்.
ஆ ஆ
பாட்டில் இல்ல பத்து ரூபால அப்படின்னு புறக்கிட்டு போனா பத்து கடைக்கு போகணுமா.
ஆ
ஒவ்வொரு பாட்டிலும் ஒவ்வொரு கம்பெனியா இருந்திருக்கு.
ஆஹா.
நாங்க படுற பாடு அப்படி பட்டுக்கிட்டு இருக்கான்.
ஏங்க இதுல இந்த மாதிரி குழப்பம் இருக்கா?
வேற என்ன வேணா சொல்லி இதுல பல நோக்கம் இருக்கு.
ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
அடையாம நீ எல்லாம் நினைக்கிற மாதிரி இங்க வாருமா.
ஆ ஏன் என்னாச்சு?
பத்து நாளைக்கு முன்னாடி எனக்கே தெரியல, காலையில பாக்குறேன் எல்லா இடமும் ரத்தமா இருந்து கிடக்கிறதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது.
ஆ ஏங்க குடிக்கிறதுனா அளவோட குடிக்கணும்.
யாரு
அளவு கடந்து குடிச்சா அப்படி ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகத்தானே செய்யும்.
அண்ணே காதுல வாங்குனியா? இங்க வாமா, இங்க வாமா, பக்கத்துல வாமா, நீ வாமா.
என்னங்க? அட ஏயா யோ குடிக்கிறத சொல்ற, புடிக்கிறத சொல்லிட்டு இருக்க, குடிக்கிறத சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல புடிக்கிறதுனா குடிக்கிறத சொன்னியா? ஒரு மாசமாச்சே ஒரு உள்ளையும் சொல்லலையே, என்னைய புடி அளவா புடின்னு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆமையா, என்ன புடிச்சு வாயில் நல்லா வந்துட போதியா?
நீ எல்லாம் தேவல. புதுக்கோட்டையில ரூம் எடுத்து போட்டு ஒண்ணும் கிடைக்காம நாங்க அலையிறோம். அடுத்த வாரம் ரூமை வெக்கேட் பண்ணலாம்னு.
என்னது புதுக்கோட்டையில ரூம் எடுத்திருக்கீங்களா?
ஆமா நானும் தங்கராஜ் அண்ணனும் இதே சோழியா தான் தெரியுறான்.
எதுக்கு? ஆ இதுல கூட்டு, ஏ இதுல கூட்டணி வேறயா?
எது? ஆமா இல்லம்மா, ஏன் அவரை கூட்டணி வச்சிருக்கேன் தெரியுமா?
ஏ அவருமா? ஆ
என்ன கூட்டணி எல்லாம் எப்படிப்பட்ட ஆளுன்னு நினைக்கிற?
எப்படிப்பட்ட ஆளு?
பெரிய பெரிய ஆளுங்க.
ஆ ம்
ஒருத்தனை கூட்டிட்டு போய் அண்ணன் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன், இங்கனே ஹோட்டல்ல உட்கார்றான்னு விட்டுட்டு போனேங்க.
சரி.
இவ வந்து பாக்குறேன் ஐம்பது ஆப்பாயில் தின்றுருக்கேன். இதுக்கு நான் ரூம் போட்டுருந்தாவே முன்னூத்தம்பது ரூபாயில முடிஞ்சிருக்கேன்.
ஐம்பதா?
ஆமா வேற என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பக்கெட் பிரியாணி மக்கா நாள் வாங்கி கொடுத்துட்டு வச்சிடறான்னு தான் போனேன்.
எப்படிங்க ஐம்பது தின்னாரு? ஆ ஆ
பக்கெட் மட்டும்தான் வச்சிருக்கேன், பிரியாணி ஒண்ணும் இல்லை.
சரி.
இப்படி ஆளே எங்களுக்கு பக்கத்துல வச்சிருக்கான்.
இவ்வளவு பேசுறீங்களங்க, இவ்வளவு பேசுனாலும் என்னைக்கு இருந்தாலும் பொம்பளை தான் மேல ஆம்பளை தான் கீழங்கிறத ஒத்துக்கிறீங்க.
யாரு?
ஆ நீ எப்ப சவுடால பேசிக்கிட்டு இருக்கியா?
நீங்க தான் கீழே, நாங்க தான் மேல.
யார் யா சொல்றது?
நான் சொல்லுவேன்
அண்ணன் தூங்குறாரு அதாங்க.
தங்கராஜ் அண்ணன், என்னைக்கு பொம்பளை கீழே ஆம்பளை தான் மேல, அப்பதானே நல்லா இருக்கு.
அண்ணே ஆ
கேளு.
அண்ணே அண்ணே ஆ
அப்பா அது ஆம்பளை தான் அப்படி இருக்கும். நீ
ஏன் ஆம்பளை இல்லையா? யோ நீ அப்ப ஆம்பளை இல்லையா நீ?
ஐயா வாருப்பா இந்தாம்மா.
சரி
நான் ஆம்பளை தானே இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இங்க வந்திருக்க எல்லாம்
இரண்டும் கலந்த மிருகம்.
அண்ணே இப்படித்தானே சொன்னோன்னே நானும் ரோசப்பட்டு, ஆனா பொம்பளையா பிறந்திருந்தேன்னு வைங்க அண்ணே, பொம்பளையா பிறந்திருந்தேன்னு வைங்க, அறந்தாங்கிற பாதி என் இடம் தான்.
ஆ ஆளை பார்த்து இல்ல. ஆ அதான் தெரியுமே.
ஆமா எல்லாம்
ஏங்க நீங்க அப்ப ஆம்
இப்ப மட்டும் என்ன சும்மா
வளர்ச்சி வாங்கி
ஆம்பளை இல்லையா?
இருக்கிற?
இப்படித்தாமா ஆபரேஷன் பண்ணியாச்சும் மாறிடலாம்னு போயிட்டேன்.
ஆ ம்
இங்க இருந்து யார்ட்டு நம்ம எம்பிஏ சுப்பிரமணியன் ரெண்டு காரை தான் வாங்கிட்டு போறேன்.
ம் ஆ
எப்படி மாறி போடுவான், ரொம்ப ஆளு நோக்கமாவே தெரியுதுன்ட்டு இங்க இருந்து கிளம்பி போறேன்.
ஆ
அங்க போய் பார்த்துட்டு ஆண்டேன் படைப்புல ஒண்ணு வளர்ந்துருச்சு, அதுவும் சண்டாலும் இப்படி இத்த தண்டியா தொங்கிக்கிட்டு தெரியாம இப்படி அடப்பா இருந்திருந்தா அறந்தாங்கில பாதி ஏரியா, புதுக்கோட்டையில பாதி ஏரியா. இவ்வளவு சொல்றீங்கள, ரத்தன பண்ணனே பின்னாடி தான் தெரியணும்.
ஏன்யா
எதுக்கு எதுக்கு எதுக்குடா என்ன
ஆமா, சும்மா நாடகத்துக்கு கூப்பிடுவீங்களா கூப்பிட மாட்டீங்களா?
உன்னையா?
ஆமா கூப்பிடுவோம் அப்படிங்கிறீங்களா?
சரி கூப்பிடுவோம்.
ஏங்க உங்களை தான் விட்டு வச்சிருக்காரு போல இருக்கு, நீங்களும் போயிட்டு வாங்க.
அண்ணே இல்ல இல்ல, நான் என்னைக்குமே அண்ணன் அண்ணனுக்கு ஒரு மரியாதை கொடுப்பேன்
நீ நீ இருக்கல எதுக்குமா தம்பி?
ஏன்
தெரியுமா?
நீ தங்க மாதிரி இருக்கிற உனக்கு என்ன?
நான் எப்பவுமே அண்ணனுக்கு ஒரு மரியாதை கொடுப்பேம்மா.
என்னம்மா ஏங்க
இங்க பாருமா, தங்கத்தை வச்சிருக்க உனக்கு என்ன? செய்கூலி உண்டு, சேதாரம் கிடையாது. விடு.
எப்பா வேண்டாம், எனக்கு செய்கூலி வேண்டாம், சேதாரமும் வேண்டாம்ப்பா.
எல்லாம் சேதாரமா எல்லாம் இங்க இதெல்லாம் கௌதமி சேதாரமாவே போய்கிட்டு இருக்கு.
என்ன யோ எதுக்கு அழுகுற?
ஆமா, உனக்கு தெரியுமா,
நிப்பாட்டியா? குமார் கொட்டை பிடிச்சி இழுத்து வச்சு அறுத்துருவேன் பாத்துக்க.
ஐயப்ப கோயிலுக்கு மாலை ஓட்டிருந்த
இருந்தா உள்ள
இல்ல அதுவும் இல்லையா?
கேளு.
என்னங்க நான் கேட்கறது பூரா இல்ல இல்லைங்கிறீங்க.
ஆளை பார்த்தீங்களா? ஆளை பார்க்கல தெரியாது தெரியல உனக்கு.
அண்ணே ரோசம் வருது எடுத்து.
அதுக்காக க கலட்டி விடாத ஐயா, ரோசம் வருதுன்னு.
ஆமா
என்னங்க உங்களுக்கு கொட்டை இல்லைங்கிறாங்க?
கேளுமா, நாற்பத்தி எட்டு நாள் விரதத்துக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ சரி.
அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு நல்லா இருந்துச்சு.
ம்
மூணாம் நாள் தான் என்னன்னே தெரியல, இது பைப்புல தண்ணியை நிறுத்தினதுக்கு அப்புறம் சொட்டு சொட்டுன்னு வடிகிற மாதிரி போயிருச்சு.
ஆ
என்னமோ சரி, அதுக்குள்ளையுமாவா என்னன்னே ஒண்ணு சொல்றிய, காலை அந்த மாதிரி போயிருச்சுனே.
அதுக்குலையுமா
ஆ
கண்ட சரக்கு சாராயம்னு
நெல்லிப்பாங்க
ஆ சரிங்க, நான் சொல்றேன்ல, எவ்வளவுதான் பேசினாலும் பெண்கள் தான் மேல ஆண்கள் தான் கீழங்கிறத ஒத்துக்கிறங்க.
கெட்டு இதாயிருச்சு. அப்படி முடியாதுங்கிறேன்.
நான் கேட்கிறேன் அண்ணே, படிக்கிறேனே.
எங்களை மாதிரி பொறுமைசாலி யார் இருக்கா?
ஏ பொரியா பொறுமைசாலி நாங்க தான் பொறுமைங்கிறேன், பெண்கள் தான் பொறுமை.
நாங்க தான் பொறுமைசாலி, நாங்க தான் பொறுமைசாலி. ரெண்டு விஷயத்துல நான் இல்லைன்னு உங்களை புரு பண்ணி போடுவேனே.
எப்படி?
ஒரு குழாய் அடிக்க தண்ணி பிடிக்க போனேன்னு வைங்க, அங்க சண்டை போடுற ஆம்பளையா பொம்பளையா?
சரி, பெண்கள் நாங்க தாங்க.
பத்து பேர் ஆண்கள் வந்துருங்க, பத்து பேர் பெண்கள் நிக்கட்டும், ஒரு ஆண் போகட்டும், நம்ம அத்தாச்சி தான் போட்டோம், நம்ம அத்தை மக தான் போகட்டும் அப்படின்னு விட்டுக்கிட்டு புடியே நிற்போம்.
அது எதுக்காக சண்டை போட தெரியுமா? சரி. ம் ஆ ம் ம் சரி.
நீங்க பத்து குடமும் இப்படி குனிஞ்சு தூக்கி இதாச்சும் தேவையில்ல.
ஆ
எங்க என் பொண்டாட்டி எங்க கொண்டாந்து விடல, என்னைய செருப்பால் அடிப்பா.
ஆ
ஆனா அதை கூட நான் மனசுல வாங்கிக்காம அதை பெருசா நினைக்காம உங்க குடத்தை தூக்கியாந்து உங்க வீட்டுல தந்துட்டு போறேன்.
ம் ம் ஓஹோ.
ரேஷன் கடைக்கு போறோம், ரேஷன் கடையில போனோன்னு நாங்களா போய் முத வாங்குறோம், அதுவும் சரி நீங்க வாங்கட்டும் அப்படின்னு விட்டுக்கிறோம்.
ஆ சரி. இல்லை நாங்கள் தான் போகிறோம். ஆமாம். ஆ ஆ எதுக்கு வேனில் வந்தோம்?
இங்க இங்க வந்திருக்கோம்ல, எதுல வந்தீங்க? எந்த மகேந்திரா வேன்ல வந்தீங்களா?
ஆமாம்.
எத்தனை ஆம்பளை எத்தனை பொம்பளை வந்தது?
அதில் அஞ்சு ஆறு ஆம்பளை மூணு பெண்கள் வந்தோம்.
பெண்கள் ரெண்டு பேரு, ஒரு Valli thirumanam nadagam ரெண்டு பேரு, மிச்சம் எல்லாம் ஆம்பளை ஆளு.
ஆமாம். ஆ ம் சரி. ஆ
நீங்க எந்த சீட்ல உட்கார்றீங்க?
முதல் சீட்டில்,
இன்னொரு பொம்பளை எந்த சீட்ல உட்கார்றாங்க?
அடுத்த சீட்டில், ஆ அதில் ரெண்டு இருக்கு.
ரெண்டு சீட்டுக்கு மிச்சம் எத்தனை சீட் இருக்கு அதுல? ரெண்டு சீட்ல எட்டு பேர் குரங்கு குட்டி மாதிரி உட்காந்துக்கிட்டு வரோம்.
ம் ஆ ஆமாங்க.
அங்கேருந்து இங்க வரையும் நீங்க படுத்துக்கிட்டு வாரிய, சும்மாவா படுத்துக்கிட்டு வாரிய?
ஆ பின்ன
மல்லாந்து படுத்தது இல்லாம தலைவாணி பாத்தியா, புழு கலர்ல உங்களுக்கு தலைவாணி வேற தச்சு போட்டு புழு கலர்ல.
என்ன கலரு? ப்ளூ. ப்ளூ.
ஆமா,
ஆ
இவங்க இவங்க மட்டும் தான் சொல்லி பண்ண மாதிரி மற்றாலும் சொல்லி பண்ணாத மாதிரி படுத்துக்கிறது.
தெரியாதா? மத்தல்ல பண்ணாத மாதிரி இவங்க பேசுறது விடிய விடிய.
ம்
நேத்தெல்லாம் அவர் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்
நாங்க எங்கே இருந்து
ம்
தெரியுமா?
வர்றோம்?
முக்கிய நேத்து அவர் பட்ட பாடு
ஆ
ஆ
அவருக்கு ஒரு வழி விடல.
ஆ
கேட்டா வண்டியில ஏறணும்னு சொல்றது, ஐயா அண்ணே இருக்காத பேசாதீங்க, அண்ணே அண்ணன் அண்ணே இருக்காத பேசாத பேசாதன்னு சொல்லிப்புட்டு ரொம்ப பேர் அவருக்கு முன்னாடியே சோழியை முடிச்சு புரிய.
ஏங்க அவ ஏறினவன படுக்க.
அவர் அவர் அன்னைக்கு சொல்றாரு, நாற்பது வருஷமா நானும் பெட்டி வாசிக்கிறேன்டா, ஒண்ணு தெரியல, நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க, ஒண்ணு ஒன்னா தெரியும்.
ஏங்க
யாரு இல்ல அவர் சொல்லிக்கிட்டு திரியிறாரு, நாலு வருஷமா
ஆ
ஏய்
வந்துடுறாங்க, ஆளுக்கு ஒன்னா தள்ளிக்கிட்டு போயிடுறாங்கன்னா அவரோட பாடு என்னன்னு.
ஆ ஏங்க உங்களுக்கு அப்ப என்ன கிடைக்கலையா?
கிடைக்காம இல்லைம்மா, நாங்கள் சம்பாதிக்கிறோம், சரியாக வீட்டுக்கு போகுது, நல்லா வசதி வாய்ப்போடு நல்லா இருக்கிறேன்.
ஆ முயற்சி பண்ணல, முயற்சி பண்ணல. ஆ
இந்த தெருவில் நிற்கிறான் பாரு அங்கிட்ட ஒருத்தன்.
அண்ணே நானும் வச அண்ணே நானும் வசதி வாய்ப்போட தான் இருக்கேன்.
ஆ ம்
உங்களுக்கு எத்தனை குடும்பம்?
டே டயர் வேணும் வாங்கினா பின்னால் கூட கூட ஆடுது, உட்கார முடியலை, வீடு பிடிக்கிட்டு அங்கிட்டு தனியாக போகுது.
ஏங்க யோ
அண்ணே அது ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே.
ஆ
ஃபர்ஸ்ட் வண்டி வாங்கினேன், உங்களுக்கு தெரியாதுல்ல, ரெண்டு கருத இருக்கிற மிஷின் உண்மையிலே வச்சிருந்தேன்.
ம் தெரியும். ம் எதில்?
எல்லாம் எதுல விட்டேன்? கந்தரவ கோட்டையில இதுக்குள்ளதான் விட்டேன்.
யோ எதுக்குள்ள விட்டேன்?
அதைத்தான் இப்போ நான் சொன்னேன், எங்கள் பணம் வீட்டுக்கு போகுது அப்படின்னு.
ஆமா, அது அதுக்கே போகுது. உங்களுக்கு எத்தனை குடும்பம் இருக்கு?
ஏன்டா என்ன பத்து பஞ்சு குடும்பமாக வச்சுக்கிறோம் ஒருத்த?
நீங்க ஒரு குடும்பம் வச்சிருக்கீங்க, அமோகமா சம்பாதிக்கிறீங்க, விவ விவசாயம் கிடக்கு.
ஒரு குடும்பம் தான். வேணா நீ வேணா ஏற்பாடு பண்ணு,
எது நான் நானா எனக்கே கிடையாம தயா
புரோக்கர் ஏற்பாடு.
உங்களை உங்களுக்கு அவரை புரோக்கரா வச்சிருக்கீங்களா?
ஒண்ணு அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். அண்ணே ரத்தன பண்ணே, நீங்க விவசாயம் பண்றீங்க, கேளுங்க, நீங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அவனா மாட்ட அவனா மாட்டேங்கிறான். ம் சொல்லு.
சரி.
ஆனா அண்ணே வந்து சும்மா சொல்லக்கூடாது, அதெல்லாம் கோயம்புத்தூர் பக்கம் கேட்டோம்னா முப்பத்தஞ்சு பார் வச்சு நடத்துறாரு.
ஏய் ஏன்டா ப்ராடு,
என்னது இல்லனே பார் வச்சிருக்காரு அவர் போலாட்டி அவர் ஓனரா இருக்காருன்னு வைங்களே.
ஏன்டா ஒரு ரெண்டு தான்டா.
ஒரு அண்ணன் பேர்ல ஒரு நாலஞ்சு பசு ஓடுது, வேற ஒண்ணும் இல்ல.
எங்கேடா ஓடுது?
ரோட்ல ஓடுது இல்ல, வேற ஒண்ணு.
ஆ ஏன்டா ப்ராடா பேசுகிற?
அண்ணன் அவ்வளவுதெல்லாம் நீங்க பெருசா சம்பாதிக்கல.
ஆ என்னது
உங்களுக்கு தெரியுமா என்ன என் வாத்தியார் அன்னைக்கு சந்திக்கையில ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் மட்டும்தான் அதை பயன்படுத்துறேன்.
என்ன சொன்னார்? இல்லை. ஆ எதை?
என்ன தெரியுமா? சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் என்ன சந்தோஷம்?
என்ன சந்தோஷம்?
பிறரை சந்தோஷப்படுத்துறது பெரிய சந்தோஷம்னாரு.
ஆ சரி வா சரி வா சரி வா சந்தோஷப்படுத்துவோம்.
எதை சேர்ந்து யானே நீங்க கால் கால்லாம் வலிக்குதுங்கிறியே, இப்ப போய் சந்தோஷப்படுத்தி போறாரா, பெரிய சந்தோஷம்னாரு.
என்னங்க
ம்
அப்படின்னு சொல்லி முடிச்சோன்னு அவர் சொன்னாரு, அடே ஏன்டா அடுத்த முண்டாட்டியை சந்தோஷப்படுத்துறதா இப்ப பெரிய சந்தோஷம் சொன்னார்ல.
பெட்டிக்காரர் சரியில்லைங்க.
ஆ
ஆ
உடனே காலைல நாடகத்தை முடிச்சோன்னே வீட்டுக்கு போனேன், பேக்க வச்சேன், சந்தோஷப்படுத்திக்கிட்டு கையில புருஷங்காரன் வந்துட்டேன்.
ம்
வேற என்ன பண்றது, செருப்படிங்க வார் கையெல்லாம் பக்கத்து வீட்டுல போய் ஒரு உனக்கு தெரியும், நான் சொல்லி தரேன், இதுக்கு தானே வந்த மன்னார் உள்ள இருந்து வந்திருக்கியா, ஆத்தா
அப்படி என்னதாங்க பண்ணிய? ஆ வேண்டாம்.
நெல்லிப்பாயே
ஐயோ ஐயோ சாமி என்ன விட்டுருங்க.
நெற்பாயில இருந்து வந்திருக்க. நீ சொன்னல நீங்க வந்து பயணம் பண்ணி வரீங்க பஸ்ல, பஸ்ல பயணம் வந்து உங்களுக்கு ஃப்ரீ தானே?
என்ன? ஆ ஆமா ஆமா ஃப்ரீங்க.
அதுக்கு பேருந்துன்னு வச்சிருக்காங்களா?
ஆமா.
ஏன் அதுக்கு பேருந்துன்னு பேர் வச்சிருக்காங்க?
எதுக்கு வச்சிருக்காங்க? எங்களெல்லாம் அழைச்சிட்டு போறதுக்காண்டி பேருந்துன்னு வச்சிருக்காங்க.
அப்படிதான் இல்ல, நீங்க அதுல ஏறி வரையில பேந்து பேந்து விழுகுது இல்ல, அதனாலதான் அதுக்கு பேருந்து.
ஆ ஓஹோ அப்படியா?
ஆமா, என்னம்மா இவ்வளவு சொல்றீங்க?
ஆ
நீ இப்ப சொல்லுங்க, முத சொன்னேன்ல, நீங்க பெரியாளா நாங்க பெரியாளா?
ஆமா. ஆ ஏங்க ரேஷன் கடைக்கு போனா உங்க சண்டை தான் இருக்குன்னு சொல்றீங்களே, ரேஷன் கடை போய் சண்டை போட்டு வாங்கிட்டு வந்து உங்களுக்கு தாங்க நாங்க சாப்பாடு போடுறோம்.
ஆமா, எங்களுக்கு நாங்க தான் தண்ணியா போட்டு படுத்துறோமே, நீ போட்டியானு என்ன எங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமா, தண்ணியை போட்டு படுத்துறியா? சரி, பைப் பிடிக்க போறான், தண்ணி பிடிக்கிறான்,
அன்னைக்கெல்லாம் உன் நினப்பா உன் நினப்பாவே நான் சாக்கடையில பண்ணுக்குட்டியை கட்டி பிடிச்சிட்டு படுத்திருந்தேன். காலையில அது கத்தையில தான் எனக்கே தெரியும்.
என்னன்னு பண்ணு. யோ, அப்ப எனக்கு பண்ணி குட்டிக்கு உனக்கு வித்தியாசமே தெரியலையா?
தெரியாமத்தானே நான் தெரு தெருவாக இடத்த இடம் மாதிரி விட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க, பைப் பிடிக்க போறோம். நாங்க யாருக்காண்டி சண்டை போட்டு தண்ணி பிடிச்சிட்டு வர்றோம்?
யாருக்கு?
உங்களுக்காண்டி சண்டை போட்டு நாங்க தண்ணி பிடிச்சிட்டு வர்றோம்.
ஆமா, நாங்க நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி வைக்கிற தண்ணியா நீ கொண்டாந்த தண்ணியா அதுல ரெண்டு சொட்டு விட்டா தானே உள்ள போறேங்குது.
ஆ, என்ன போறாங்க இது?
ஏ
அடா போயா, இந்த பாரு, நீ பேசுறது ஒண்ணு நல்லா இல்ல சொல்லிட்டேன். ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசிட்டு இருக்க, புண்டக மண்டக பேசிட்டு இருக்க.
நீ பேசுறது நல்லா இல்ல, நீ ரொம்ப பேசாதம்மா, குறுக்க குறுக்க நீ பேசிக்கிட்டு நீ
ஆ நிப்பாட்டியா போயாங்கிற.
நெளிப்பா டேய்,
நிறுத்துமா.
ஆமா, இந்த பாருங்க, நான் கேட்கறேன்
ஆமா,
நெளிப்பாங்க நெளிப்பாங்க.
உங்கள்கிட்ட, உங்ககிட்ட கேட்கறேன், பொம்பளை மேலே ஆம்பளை மேலே அதை சொல்லுங்க.
என்ன உங்க வீட்டில் எப்படி?
அவர் ஏதாச்சும் சொல்லிட்டோம்னா போதும். அண்ணே தயவு செய்து தயவு செய்து சொல்றேனே
ஏங்க நீங்க வீட்டுக்கே போறிய?
நீ கேட்டது தான் சொல்லிட்டல, நீ தான் கேட்டிய.
ஆ இல்ல, பொதுவாகவே பெண்கள் மேலே ஆண்கள் கீழேயா அப்படிங்கறது நான் கேட்கறேன்.
உனக்கே சந்தேகம் வந்துருச்சா?
ஆமா,
சூழ்நிலை எப்படி அது மாதிரி மாறிக்க வேண்டியதுதான்.
சூழ் ஒண்ணுக்குமே ஒத்து வர மாட்டேங்கிற நீங்க.
அப்படிங்கிறீங்களா?
சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறீங்களா?
ஆமா, எவ்வளோ நல்லா சொல்லிக்கிறேன், ஒன்றுக்கு ஒத்து வர மாட்டேங்கிறீங்களா?
இல்லைங்க, ஒரே பேச்சு, மேல கீழே அதுதான்.
நாங்கெல்லாம் நாங்கள் தான் மேலே, ஆம்பளை தான் மேலே.
ஆண்கள் தானா நீங்க?
அப்படி சொன்ன இந்த சொல்லிட்டார்ல, நாங்க தான் மேல.
நீ ஆசைப்பட்டு நெஞ்ச பாருமா, நீ ஆசைப்பட்டா நீ மேலே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணே,
அண்ணே அது வித்தியாசமா போயிருமுனே, அது மேல இருந்தா நம்ம தானே மேல இருக்கணும்.
ஆசைப்பட நான் மேலையா? அண்ணே ஆல்ரவுண்டுக்காரனே, பொம்பளை மேலையா ஆம்பளை மேலையா?
என்ன திருப்பி அவட்டே கேட்குற?
என் போட்டு பேச மாட்டீங்களா? சாம இருக்காது பாத்துக்கோங்க.
அங்கதான் இல்லையே, அங்க உனக்கு தெரியாதா?
ஏன் யோ ஆல்ரவுண்டர் சொன்னையா?
ஆல்ரவுண்டர் சொன்னியா?
ஆமா அண்ணே மிருதங்காரனே, நீங்க நானும் என் பக்கத்து.
அதை கேட்டு என்ன கேட்காட்டி என்ன விடு.
ஏங்க ஒண்ணுமே இல்லையா?
அவர் மிச்சர் மாமா இப்ப.
அண்ணே மிருதங்காரனே, பொம்பளை மேலையா ஆம்பளை மேலையா?
ஆமா
திரும்ப திரும்ப கேட்குறிய, ஏன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ற?
இல்ல நான் அவரு இல்ல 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 அண்ணா நீங்க சொல்லணும்.
ஏமாந்து போயிருவேன். பதிலே வர எங்க சொல்லுப்பா,
கட்டாயம்.
சொல்லணும்னா இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன்.
சொல்லு சீக்கிரம்.
பொம்பளை மேல ஆம்பளை மேல?
லேசா நினைக்காத.
ஆ சரி.
அன்னைக்கு ஏமா ஆம்பளை மேலையா ஆம்பளை மேலையானே கேட்டுக்கிட்டு இருக்குல்ல,
ஏ சரி
ம்
இடம் கிடைக்கலன்னா என்ன பண்றது? சமயத்துல நின்னுக்கிட்டு
அப்படிங்கிறதுல சரி இவங்களை கேட்டுருவோமா? இருக்கிற இந்த பத்து பேர் இருக்காங்க, இந்த பத்து பேரையும் நம்ம கேட்கணும்.
கேளுங்க.
ஏங்க ஆம்பளை மேலையா பொம்பளை மேலையா?
அப்படி சொல்றா சிங்கா குட்டி, அப்படி சொல்லு.
ஏய் ஜாண்டா, பிள்ளைகளையும் கெடுக்க பாக்குறியே,
யாரு?
படுவாவி.
நீ கெட்டது பத்தாது.
ஏண்டா ஏய்
ஆ நெளிவாங்கடா,
ஆமா,
நெளி நெளிப்பாங்க. ம்
அங்கே இடி முழங்குது, கருத்த சாமி கத்த கண்ண சமங்குது.
கருப்பசாமி தங்க கலசம்.
என் மண்டை மேல மண்டை போட்டு லவ் கொண்டை மேல போட்டு, என் மண்டை மேல மண்டை போட்டு லவ் கொண்டை மேல போட்டு, அங்கே இடி முழங்குது, கருத்த சாமி கந்த கல சுமங்குது. என்னைய பண்ற கைய புடிச்சுக்கிட்டு?
பார்த்தேன், ரேகை நல்லா இருக்கான்னு தான் பார்த்தேன்.
அது நல்லா இருக்கும், நீ போடி ஆட்டத்தை.
ரேகையே காணுமே.
அங்கே கேட்டு முழங்குது கருத்த சாமி கந்த.
அண்ணே எதே சொல்லி கொடுத்தி என்ன?
அவசரத்துக்கு பிறந்தவனே. ஏன்டா அவசரத்துக்கு பிறந்தவனே இங்கே வந்து மோதிக்கிட்டு இருக்கிற? இந்த அழகான புள்ளைய போட்டு இங்கே வந்து மோதிக்க பெட்டியில் வந்து
இல்ல எதே எது அழகான பிள்ளை குச்சி வேற எங்கேயோ போகுது. அண்ணே நோக்கம் சரியில்லை, நீங்க நோக்கம் சரியில்லை.
எங்கே ஆகுது? என்ன சரியில்லை?
பேரம்பேத்தி எடுத்துட்டீங்க.
உன்னால முடியல போடா வெண்ண.
பேத்தி மாதிரி யாரு உங்க பேத்தி மாதிரி?
யாரா சொல்ற? யார் அது? அட பாவி.
யோ, அவர் என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஆ
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அவர் இப்பதான்
ஏன்டா நான் செய்யற மாதிரி நீ மட்டும் செஞ்சு விட்டீனா என்ன சொல்றேன் கேட்குறேன்.
நான் எட்டாம் நம்பர் ரூமுக்கு நாளைக்கு போறேன்.
போய் ஒன்பது கிலோ.
இப்படித்தான் சொன்னீங்க. பாண்டிச்சேரி நீயா நீயா?
ஏன்டா நீ ஒன்பதாம் நம்பர் ரூம்குள்ள போவ? நீ எந்த கம்பெனி தான் நீ?
படமரத்து ஓரத்தில் பல்லாங்குழி அடையில, படமரத்து ஓரத்தில் பல்லாங்குழி அடையில எட்டி தெரிச்சதுன்னு செல்லையா, எட்டி தெரிச்சதுன்னு செல்லையா. இப்ப சத்தேருந்து பேசினாக்கா என்னையா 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 சொல்லையா.
இந்த பாருமா. ஆனா ஒன்னை விட அவனுக்கு சூப்பர் ஆடுது. அங்கே பாரு, அங்கே பாரு
என்ன ஆடுது?
அண்ணே அண்ணே
ஆடு.
இங்க ஏதோ பாக்குறேன்.
சத்தியமா நான் யாரும் சொல்லல.
அவளை அவளை ஆட சொல்லு.
அண்ணே இங்க இருங்கண்ணே. அண்ணே அண்ணேன்னு கூப்பிடுறேண்ணே, இவ்வளவு கேவலப்படுத்தீங்களே.
ஏறுவது ஏறப்பல்ல இறங்குவது சோழ வந்தாம், ஏறுவது ஏறப்பல்ல இறங்குவது சோழ வந்தாம். சோழ வந்த பக்கத்தில செல்லையா, சோழ வந்த பக்கத்தில செல்லையா. இப்போ சத்தேருந்து பேசினாக்கா என்னையா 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 சொல்லையா.
பாரு,
கருவ கொல்ல ஓரத்திலே, கருவ கொல்ல ஓரத்திலே, அது கருவ கொள்ளை இல்லையா? என்னடா சிரிக்கிறிய?
எங்க நிலைமை, என் நிலைமைய பார்த்தேன் சிரிக்கிறேன்.
என்னமோ சரி, அந்த கடப்புறா
என் நிலைமை என் நிலைமை எப்படி தெரியுமா ஆகிப்போச்சு? கழுதைக்கு வாக்கப்பட்ட பொழப்ப போய் ஆகிப்போச்சு.
என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன பண்றது, வாக்கப்பட்டாச்சு.
ஆனா சரிண்ணே, அண்ணே நான் சத்தியமா இவ்வளவு நாள் யாரு சொன்னாலும் நான் கே
அது உதச்சாலும் வாங்கிக்கணும்.
ம் ம்
சுத்தமாவோட மனசுல அதை வாங்கினது இல்லைண்ணே. நீங்க இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்க தெரியுமா, நாளையில இருந்து சத்தியமா ரெண்டு புறா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருங்க, ஒரே தான் மாட்டிக்கிறேன்.
என்னது?
ஆமா
ஆ
கரப்புறா கலங்குதானே கலங்குதம்மா எம் மனசு, அம்மா கலங்குதம்.
கலங்குதம்மா என் மனசு, இப்ப கலங்குதம்மா என் மனசு. என்ன
மண்ணு வீசும் வாசனையை இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையை இந்த மக்களோட யோசனையும், சின்ன பொண்ணு பாட்டிலேயே இந்த சீமையோட கதை இருக்கு, சின்ன பொண்ணு பாட்டிலேயே இந்த சீமையோட கதை இருக்கு, மண்ணு வீசும் வாசனையை இந்த மக்களோட யோசனையும்.
தூக்கி ஆடுற பாப்பான்.
கொஞ்சம் குறையுது இல்ல, கொஞ்சம் குறையுது, ரெப்பிக்கலாமான்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
அதான் அதான் முதல்ல சொல்லிட்டேனே.
ரோட்டில் போற அம்மா ஓ மேல
என்ன குடத்தை தூக்கிட்டு கிடக்குறாரு?
நீ வேணா நீ தூக்கு.
ஏங்க இப்படி வாங்க.
ஆ
என்னங்க டக்குன்னு போய் குடத்தை தூக்கிட்டு வர்றீங்க?
அம்மா குடத்துல இப்ப தண்ணி வேற கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆ தண்ணி அடிச்சாச்சா?
அந்த பழக்கத்தை ஒரு வாரம் ஆச்சுமா. என்னைக்கு இது ஐயாயிரம் ஏரியா போட்டாடி செருப்பால அடிச்சாலோ அன்னையில இருந்து அடிக்கிறது இல்ல.
சரி சரி.
என்னைக்கு கொடுக்குறான்னு தெரியல சண்டாளி.
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி, பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி, தேவியே வந்தனா பூசவா சந்தனம், தேவியே வந்தனா பூசவா சந்தனம், பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி குறி வாராதடி.
மிதி சொல்றாள். இங்க பாருமா, எதுக்கு அதில் போட்டு மிதிக்கிற? கால் தான் உள்ள போகும்.
ஆக மொத்தம் அந்த ஆள்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்கிறீங்களா நீங்க? யோ முதல்ல உங்ககிட்ட இருக்கா இல்லையா?
அண்ணே என்னைய நீங்க ரொம்ப நோஸ் கட் பண்றீங்க. எங்க ஏரியாவுல வந்து கேட்டு பாருங்க என்னைய பத்தி.
அதான் சொல்லிட்டாங்களே இப்படிதான்னு.
பாம்பே போயிட்டு வருவா.
அட போயிட்டு வந்துடும், இதே உனக்கு தெரியாதா?
யாரு எப்ப கேக்குற?
எப்போ போய் கேட்குறத?
அடுத்த வருஷம் சங்கத்துல மாறி காலா போடலாம்னு இருக்கேன்.
ம்
அம்மா நல்லா ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
ஓஹோ ஆ காதலா?
உங்களை பார்க்கையில எனக்கு காதல் வந்துருச்சு. ஆமா.
ஏங்க என்னை பார்க்கும்போது காதல் வந்துருச்சுன்னு சொல்றீங்களே, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஆ ஆ சொல்லுங்க, என்ன பண்ணிக்குவீங்க?
கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
கைவிட மாட்டான்.
கண்டிப்பா விடாமையா இருப்பேன். கல்யாணம் பண்ணி
இங்க பாருமா,
இல்லைங்க கல்யாணம் பண்ணி ஆ கல்யாணம் பண்ணி கைகி விட்டுற மாட்டார்ல?
அவரை கேட்காத, இங்க வாமா.
அவன் அவன் என்ன மாட்டு டாக்டர் அவன்?
அவங்க பேச்ச பக்கத்துல வா.
ஆமா ஆமா.
இப்பதான் நம்ம லவ் பண்றோம்ல, பக்கத்துல வா.
எங்க லவ் பண்ண பக்கத்துல வரணுமா?
வரணும்.
இல்லைங்க ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்தை சொல்லிட்டு நீங்க காதல் பண்ணுங்க.
சொல்லுங்கம்மா.
என்னது
கல்யாணம் பண்ணி கைகி விட்டுற மாட்டார்ல?
கை ஏம்மா
கைவிட மாட்டான்.
ஆ
உன்னை கடைசி வரைக்கும் வச்சு அதுவும்
காப்பி ஆத்துவாரா?
கையை மட்டுமே கையை மட்டுமே விட்டு முடிச்சுக்கிறோம்.
அதுவும் சந்தேகம்தான்.
எங்க ம்
அண்ணா எப்படி எப்படிப்பட்ட காதல்?
என்னங்க காதல் அவர் பண்றேன்ட்டு இங்கே கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ரஞ்சனிய போய் ஒரு வார்த்தை கேட்டு வந்துடவா?
டேய் நெளிவு பறக்குதுடா, கீத்த தைக்குதுடா தப்பு.
சரி, நான் ரஞ்சனிய ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு வந்துடவா?
சரிங்க, நீங்க கண் நீங்க காதல் பண்ண மாட்டீங்க, எனக்கு காதல் அவசரமா வந்துருச்சுங்க.
ஆ
இல்லம்மா, எனக்கு தான் முத வந்துருச்சு.
இல்ல எனக்கு வந்துருச்சு.
சரி.
மச்சான் மச்சான் ஆசை மச்சான் எப்பத்தான் வருவீக உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக ஏன் உசுறு வாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, அந்த அழகு சேலை உன் மேல தானே மச்சானே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, அந்த அழகு சேலை உன் மேல தானே மச்சானே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சு உறவுக்காகத்தான், நான் கட்டில் போட்டு காத்திருந்தேன் உறவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீக உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்ப தாமரி வீக உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, அந்த அழகு சேலை உன் மேல தானே மச்சானே. உனக்காக காத்திருந்தே வெகு நேரமா, நான் தூங்கி நாளாச்சு பல காலம்தான். அந்த பொண்ணு மாமா மகே மொர சேரத்தாம், முத்தவங்க ஆசையெல்லாம் நிறைவேறத்தாம்.
உனக்காக காத்திருந்தேன்.
என் உடனு உசுருமா ஒட்டி வந்த மாமனே, என்ன தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு ராமனே. ஒரு சித்திர மாதத்துல முத்திரை பதத்தை நித்திரை போக்கத்தான். எப்பத்தா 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 வருவீக
எப்பத்தான் எப்பத்தான் வருவி உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
எப்பத்தா வருவீக உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, அந்த அழகு சேலை உன் மேல தானே மச்சானே. நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேறணும். வள்ளுவர் மாசையே போலாகணும், வாழ்க்கையில எனக்கு நல்லா துணையாகணும். உன்னை கட்டிக்க வேணும் ஐயா, உன்னைத்தான் புருஷனா, நீ இருக்க வேணும் ஐயா, எனக்கு நீ அரசனா. ஒரு மஞ்சளை குளிச்சு மஞ்சத்தை நினைச்சு மஞ்சளில் வாடுறேன். எப்பத்தா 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 வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த
வருவீக உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
எப்பத்தான் வருவீக உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, அந்த அழகு சேலை உண்மையில தான் நேச மச்சானே.